அப்படியேப்பட்ட நட்பு கிரகம் இப்போ வக்கரகதி ஆகும்போது பொதுவாக அதாவது இயல்புக்கு மாறாக வேலை செய்வார், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு கொடுத்தாரு, இப்போ கொடுக்கல, இப்போ கொடுக்கல, அடுத்து கொடுக்க போகிறார், அவ்வளோதான். இப்போ ஒரு உதாரணம், நான் ஒரு வரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வயசு இப்போ 30 35 ஆயிடுச்சுங்க. பொண்ணு பார்க்குறேன், அமையல. இல்லை ஆல்ரெடி ஒரு கல்யாணம் பண்ணினேன், அந்த வாழ்க்கை டைவர்ஸ் ஆகிடுச்சு, விட்டுட்டு போயிட்டாங்க, எங்களுக்குள்ளார பிரிவு வந்துருச்சு, இன்னொரு கல்யாணம் பண்ணலாமா? அப்போ இது எல்லாமே தடை. இப்போ நடக்கும், முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நடக்காத ஒரு விஷயம் இப்போ நடக்கும், அமையாத ஒரு காரியம் இப்போ நடக்கும், அமையும். படிப்புக்கு சம்மந்தப்பட்டது ஏதாவது இருந்ததுன்னா இப்போ செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்கும். படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ நல்லா இருக்கும். திருமணம் புத்திர பாக்கியத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் லைனில் நான் இருக்கிறேங்க, விளையாட்டுத்துறையில் நான் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். எது நான் மனசு மாதிரி இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் வந்து யாருன்னா அதாவது இந்த வக்கரம் தான். இந்த வக்கரம் அடைஞ்ச காலம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரத்தில் சூப்பராக இருக்க போகுது. சரிங்களா? ஏன்னா மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலகட்டம் வந்து அதாவது மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இடம் மாற்றம் கொஞ்சம் மன அமைதி கொடுக்கும். எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது சனி வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த 2025வது வருடத்தில் ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கரம் அடைகிறார். அதாவது திருக்கணித முறைப்படி இப்போ வக்கரமாகிறார். ஏன்னா நமக்கு தான் வாக்கிய முறைப்படி இப்போ சனி பகவான் பயிற்சி ஆகலைன்ற மாதிரி கண்டிப்பாக இருக்குது. அதனால் திருக்கணித முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதியே சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பகவான் போயிட்டார் இல்லையா? அப்போ மீனத்துக்கு போன சனி பகவான் இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனியாக இருக்கிறார். இருக்கிறதுலையே மோசமான சனி யாருன்னு பார்த்தா meena rasi தான். ஏன்னா மீன ராசிக்காரங்களுக்கு தான் இப்போ ஜென்மத்தில் சனி வந்துட்டார். ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஜென்மச்சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா ஏதாவது ஒரு காலகட்டத்தில் காலை சுத்தின பாம்பு மாதிரி தான் நம்மளை கடிக்காத விடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம எந்தெந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அந்த விஷயமெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்கும். பொதுவாகவே எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி தான். அதாவது வீடு ஃபுல்லாக காசு இருந்த காலம் போய் வீட்டில் இப்போ 4 காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு நினைக்கிற காலத்துக்கு தான் இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஒரு 2.5 வருஷம் விரையச்சனி, அதில் ரொம்ப விரயம் பண்ணிட்டீங்க. அதிலெல்லாம் பார்த்தாலே நிறைய பேர் சொத்து விற்றுருப்பாங்க, வண்டி வாகனம் விற்றுருப்பாங்க, நகை நட்டு விற்றுருப்பாங்க, தொழில் லாஸ் ஆகியிருப்பாங்க. கிட்டத்தட்ட கையில் இருந்த இருப்பு எல்லாமே அழிச்சிட்டு, அதாவது இப்போ வெறுங்கையே வீசிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த விரையச்சனியில் அவ்வளோ கஷ்டம். சரி, ஏதோ இதிலிருந்தாவது கொஞ்சம் மாறுமா அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தது உடனே இப்போ சனி பெயர்ச்சி ஆகும்போது ஜென்மத்துக்கு வந்துட்டார். அதனால் பார்த்தா கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி கிடக்கக்கூடிய ஒரு நிலமை. இக்கரைக்கு அக்கறை பட்சம், அக்கறைக்கு இக்கரை பட்சம்ன்ற மாதிரி எதை தொட்டாலுமே நஷ்டம்தான். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா வக்ரம்னா என்ன, பொதுவாகவே ரெண்டே விஷயந்தான். ஒரு கிரகம் முன்னாடி போகும் அல்லது பின்னாடி வரும். முன்னாடி போகும்போது அதாவது நார்மலாக போயிட்டுருப்பார். அதே மாதிரி பின்னாடி வர்றதுக்கு பேர் தான் வக்ரம். அதாவது இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறது தான் இந்த வக்ரம். பொதுவாக அப்படி பார்த்தா இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் தான் இந்த வக்ரம். அப்படி பார்த்தா இந்த வக்ரமாகப்பட்டவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இந்த ஜூலை 13 முதல் நவம்பர் 28 வரை கிட்டத்தட்ட ஒரு 138 நாள், ஒரு 4.5 மாதம். இந்த 4.5 மாதம் உங்களுக்கு கொஞ்சம் பிரேக், அதாவது ரெஸ்ட் விட போகிறாரு. இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், உங்கள் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா உங்களோட நேரமெல்லாம் என்ன, அடுத்தடுத்த செகண்ட் என்ன வருமோ, அடுத்தது என்ன நடக்குமோ, அடுத்தது என்ன பண்ணலாமோ, பைத்தியம் ஒன்று பிடிக்கல. அதாவது மாதக்கண்டா கரண்ட் பில்லு கட்டுறமோ இல்லையோ, மருந்து மாத்திரை சொல்ல 10 ரூபா வாங்கக்கூடிய காலகட்டம், நம்பிக்கை துரோகம் நடக்கக்கூடிய காலகட்டம் இப்போ உங்களுக்கு தான். இதை மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக உங்கள் ராசிக்கு இப்போ ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருந்தாலும் எப்பயுமே குரு பகவானும் சனி பகவானும் நண்பர்கள். சனியும் குருவும் நட்பு கிரகம். அதனால் மீன ராசியில் சனி வந்து உக்காந்தாலோ இல்லை அதே மாதிரி பார்த்தா சனியோட வீட்டில் குருவே உக்காந்தாலோ நட்பாக தான் உட்காருவாங்க. அந்த வகையில் பார்த்தா ஓரளவுக்கு நட்பு கிரகம் தான். அப்படியேப்பட்ட நட்பு கிரகம் இப்போ வக்கரகதி ஆகும்போது பொதுவாக அதாவது இயல்புக்கு மாறாக வேலை செய்வார், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு கொடுத்தாரு, இப்போ கொடுக்கல, இப்போ கொடுக்கல, அடுத்து கொடுக்க போகிறாரு, அவ்வளோதான். இப்போ ஒரு உதாரணம், நான் ஒரு வரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வயசு இப்போ 30 35 ஆயிடுச்சுங்க. பொண்ணு பார்க்குறேன், அமையல. இல்லை ஆல்ரெடி ஒரு கல்யாணம் பண்ணினேன், அந்த வாழ்க்கை டைவர்ஸ் ஆகிடுச்சு, விட்டுட்டு போயிட்டாங்க, எங்களுக்குள்ளார பிரிவு வந்துருச்சு, இன்னொரு கல்யாணம் பண்ணலாமா? அப்போ இது எல்லாமே தடை. இப்போ நடக்கும், முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நடக்காத ஒரு விஷயம் இப்போ நடக்கும், அமையாத ஒரு காரியம் இப்போ நடக்கும், அமையும். நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி எடுக்கிறீங்களா? நான் கல்யாணம் பண்ணி 2 வருஷம் ஆச்சுங்க, 3 வருஷம் ஆச்சு, ஏன் ஒரு 5 வருஷம் ஆச்சு, ஏன் ஒரு 10 வருஷம் ஆச்சு, எனக்கு திருமணமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குதுன்றீங்களா? நிச்சயமாக திருமண யோகம் எப்போ உண்டு.
அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்கு நான் எதிர்பார்க்குறேங்க, இதனால பார்த்தா நிறைய மன உளைச்சல், இதனால பார்த்தா வெளியில் தலை காட்ட முடியல, ஒரு நல்லது கெட்டது கூட போக முடியலைங்க. ஏன்னா எங்கே போனாலும் யார் பார்த்தாலும் உங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்குதுன்னு கேட்க போகிறதில்ல, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க இருக்குதுன்னு தான் கேட்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம பொய் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை கூட வரலாம். ஆமாங்க 2 குழந்தைங்க இருக்குது, இல்லை இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, இல்லை எங்கள் மனைவி கன்சீவாக இருக்காங்க, இது மாதிரி ஏதோ ஒரு குறைகள் நம்ம சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நீங்கள் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். எப்பயுமே ஒரு விஷயம் அப்போ நடக்காத விஷயம் இப்போ உங்களுக்கு நடக்கும். அப்போ மன உளைச்சலாக இருந்த விஷயம் இப்போ உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஆரோக்கியத்தை தெம்பு கொடுக்கும். முடியாத ஒரு விஷயத்தை இப்போ முடிச்சு காட்டுவீங்க. கணவனும் மனைவியும் உக்காந்து யோசிச்சு யோசிச்சு ஒரு காரியம் பண்ணலாம், ஒரு காரியம் செய்யலாம்னு நினச்சி செய்ய முடியாமல் மன உளைச்சலாக, மனக்கவலையாக, மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கு இப்போ நல்லா இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை ஒன்றே ஒன்று தான், கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி கிடக்குறீங்க. இதனுடைய நிலைமையெல்லாம் இப்போ மாறும். ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்தா ஒரு 4.5 மாத காலம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ நீங்கள் எதை செய்யலாமா இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். ஏழரை சனியில் நீங்கள் இங்கே ஒரு ஜாதகம் கேட்டாலும் யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எதில் போய் பார்த்தாலும் மீன ராசிக்காரங்களுக்கு நேரம் நல்லா இல்லை, நேரம் நல்லா இல்லை, நேரம் நல்லா இல்லை, யார் பார்த்தாலும் இதுதான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த நேரம் நல்லா இல்லாத நேரம் இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுது. காத்துள்ள போது தூத்திக்கோங்க, மழை வராத முன்னே வீடு கட்டிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு சரியான ஒரு தருணம். அதனால் நான் என்ன கேட்க வரேன், மண்மனை அமைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ ஆரம்பிங்க, அந்த வேலை நடக்கும். படிப்புக்கு சம்மந்தப்பட்டது ஏதாவது இருந்ததுன்னா இப்போ செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்கும். படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ நல்லா இருக்கும். திருமணம் புத்திர பாக்கியத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் லைனில் நான் இருக்கிறேங்க, விளையாட்டுத்துறையில் நான் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். எது நான் மனசு சொல்ல மாதிரி இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் வந்து யாருன்னா அதாவது இந்த வக்கரம் தான். இந்த வக்கரம் அடைஞ்ச காலம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரத்தில் சூப்பராக இருக்க போகுது. சரிங்களா? ஏன்னா மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலகட்டம் வந்து அதாவது மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இடம் மாற்றம் கொஞ்சம் மன அமைதி கொடுக்கும். தொழில் மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இன்னைக்கு சொந்த பந்தத்துக்குள்ளார நிறைய பகை, விரிசல், பணம் பிரச்சனை, பணத்தினால பல சண்டை, சங்கடம், மன வேதனை, இது எல்லாமே உங்களுக்கு மாறும். பிரிஞ்ச உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகையே இருந்த உறவுகள் அடுத்தது நட்பாக வருவாங்க. மொத்தத்தில் உங்களுக்கு புது புது நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். இந்த 4.5 மாசத்துல பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் அனுபவங்கள் பார்க்கலாம்.
ஏதோ ஒரு சூழ்நிலையில் நல்ல அனுபவங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்ல வரேன். சரிங்களா? பொதுவாக சொன்னீங்கன்னா இந்த காலகட்டம் உங்கள் லைஃபு ஒரு அருமையான ஒரு யோகத்தை கொடுக்க போகிறாரு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கேள்விகள் உண்டு இல்லையா? எல்லாருக்குமே ஒரே கேள்வி இருக்காது. ஒருத்தர் வந்து பலன் கேட்குறவங்க, ஒருத்தர் குழந்தைங்க இருப்பாங்க, ஒருத்தர் வயசானவங்களா இருப்பாங்க, ஒருத்தர் ஆணாக இருப்பாங்க, ஒருத்தர் பெண்ணாக இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 100%ன்றதை பார்க்கும்போது அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். கல்யாணம் பண்ணுற வயசில் இருக்கிறவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? கல்யாணம் எதிர்பார்ப்பாங்க. படிக்கிற வயசில் இருக்கிறவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? நல்ல படிப்பு கிடைக்குமா, நல்ல மார்க் கிடைக்குமா, ஸ்கூல் ஃபஸ்ட்டு வருவனா, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருவனான்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி பார்த்தா குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்போ இருக்காங்கன்னு எதிர்பார்ப்பாங்க. இது ஆண் இருந்து பெண் இல்லை, பெண் இருந்து ஆண் இல்லை, இதில் ஏதாவது ஒரு வரன் இன்னைக்கு எப்போ கிடைக்குன்னு எதிர்பார்ப்பாங்க. இது போல் பார்த்தா அவங்கவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நீங்கள் யாருக்கிட்டையும் போய் கேட்க வேண்டியதே இல்லை, உங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடந்தே தீரும். சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தா மீனராசிக்காரங்களுடைய நிலைமை இந்த 4.5 மாத காலம் அருமையாக இருக்க போகுது. ஏன்னா இருக்கிற 12 ராசியிலேயே மோசமான நிலைமையில் இருக்கிற ராசி எந்த ராசின்னா நீங்கள் தான். ஏன்னா ஜென்மச்சனி, ஜென்மத்தில் வந்த புத்தி செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய காலம் எப்படின்னா, அதாவது மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். எந்த வகையில் போய் இறங்கினாலும் உங்களுக்கு நஷ்டம்தான். கிட்டத்தட்ட இந்த 2.75 வருஷமாக பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5 லட்சம் 10 லட்சத்துக்கு மேலே அழிச்சிட்டு உட்காந்துருப்பீங்க. அப்படியா போட்ட ஒரு நிலைமை இப்போ மாறப்போகுது. உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாற்றி அமைக்க போகிறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற பாதை நல்லா இருக்குதா? அதே மாதிரி அதை விட ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கும் உங்கள் ஜாதகத்துக்கும் நீங்கள் செய்கிற வேலைக்கு முதல்ல அதாவது சம்மதம் இருக்குதான்றதை முதல்ல பாருங்கள். கவர்மெண்ட் வேலையில இருந்து சாதிக்காதவங்களும் இருக்கிறாங்க, கூலி வேலை செஞ்சு இன்னைக்கு சாதிச்சவங்களும் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க இல்லையா? அதனால என்ன அப்படின்னா, முதல்ல உங்க ஜாதகத்துக்கு நீங்க செய்யற வேலை முதல்ல கரெக்டா, உங்களுக்கு இந்த வேலை பொருந்திருக்குதா, இதுல 4 காசு சம்பாதிக்கிறீங்களா? இதனை ஏன் சொல்றேன்னா, பொதுவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்க ஜாதகம் நல்லா இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஜாதகன்றது கடல் மாதிரி, 4 விஷயம் நல்லா இருந்தா நம்மளோட எதிர்காலம் சூப்பராக இருக்கும். அந்த 4 விஷயம் என்னன்னு பார்த்தா, முதல்ல ஒரு மனுஷனுக்கு திசா புத்தி நல்லா இருக்கணும். இப்போ திசா புத்தி கெட்டு போச்சுன்னா நம்ம என்ன சொல்கிறோம்? அவனுக்கு திசா புத்தி சரியில்லை, அதனால தான் அவன் கஷ்டப்படுறான் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ திசா புத்தி நல்லா இருக்கணும். அடுத்தது ஒரு மனுஷனுக்கு சனி பிடிச்சிருந்தா கஷ்டம் கொடுக்கும். இப்போ உங்களுக்கு சனி தான் பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கிறாருங்களே, மூணாவது மனுஷனாக்களாக சதி, எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, செய்வல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்படி பார்த்தா அது ஒரு வகையில் மனிதனோட அழிவுக்கு காரணம் தான். நாலாவது பார்த்தா ஒரு மனிதனோட அழிவுக்கு முக்கிய காரணமே தோஷம்தான். அந்த தோஷங்கள் உங்களுக்கு இல்லாமல் மொத்தத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சா 100% இந்த 4.5 மாசத்துல உங்களுடைய எதிர்பார்ப்பு நடந்தே தீரும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இயல்புக்கு மாறாக வேலை செய்யக்கூடிய ஒரு கிரகம்தான் வக்கரம். அந்த வக்கரம் அடைகிறது யாருக்கு எப்படி இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். எது செய்கிற மாதிரி இருந்தாலும் ரெண்டே விஷயந்தான், யோசனை பண்ணி செய்யுங்க, உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறானுங்க. நன்றி.